நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம சுற்றி இருக்கிற ஒரு சில நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பமான நிலையிலே வந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டெமோக்ராட்டிக் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் வர மாட்டேங்குது. ஒரு ஆர்மி ரூலை தான் அவங்க வந்து பின்பற்றணும் நினைக்கிறாங்க. சரிடா நீங்கள் ஆர்மி ரூலை பின்பற்றுங்க, ஒரு பகுத்தறிவோட நடந்துக்குங்க அப்படின்னு பார்த்தா கூட அதுவுமே அவங்ககிட்ட இருக்க மாட்டேங்குது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நம்மகிட்ட ஒரு நரித்தந்திரமான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க இந்த பங்களாதேஷ் பாகிஸ்தானை கூட சேர்ந்து. அவங்களுக்கு தெரியும் இந்தியாவோட பவர் என்ன, இந்தியா இந்தியான்ற ஒரு நாடு தான் வந்துட்டு பங்களாதேஷ்ன்ற ஒரு நாடையே உருவாக்கிச்சின்னு. ஒரு பத்திரம் கூட சொல்லுவாங்க, if you are bad I am your dad அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பங்களாதேஷுக்கு வந்துட்டு இந்தியா நான் உனக்கு அப்பாண்டா அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய தருணம் இதை வந்து நான் நினைக்கிறேன். வாங்க ஃபுல் வீடியோ நம்ம பார்க்கலாம். உலக அரசியல் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட்டாக தான் வந்து நம்ம இதை பார்க்குறோம். இந்த பங்களாதேஷ் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு முறை வந்து ரொம்பவே சரி கிடையாது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். வெளியே வந்து போக போகிற ஒரு தலைவர், அதாவது பங்களாதேஷில் இருக்கக்கூடிய வெளியே போக போகிற ஒரு தலைவர், நாம வந்து ஒரு சும்மா லேம் டக்னு வந்து சொல்லிடவே முடியாது. லேம் டக்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அதாவது அதிகாரம் இல்லாத அடுத்தவர் வர வரைக்கும் இருக்கிற ஒரு பிளேஸ் ஹோல்டர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் வங்கதேசத்தில் இருக்கிற இந்த இடைக்கால அரசாங்கத்தினோட தலைவர் முகமது யூனிஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லைன்னு தான் நம்ம பார்க்கணும். அதாவது லூஸ் டாக் கிடையாது, இது யூனிஸ்னுடைய ஒரு பவர் தான் நம்ம இங்க பார்க்க போறோம். பொதுவாகவே தேர்தலில் போட்டியிடாம பதவியை விட்டு விலகி போற ஒரு தலைவரை வந்து பாத்தீங்கன்னா லூஸ் டாக் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த லூஸ் டாக் அப்படின்னா என்னன்னா அதுதான் சொன்னோம் இல்லையா, அப்படியே உட்காந்துட்டு ஒரு பதவியை மட்டும் வச்சுட்டு டப்புன்னு வெளியே போயிடுவார். ஆனா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் நடக்க போகுது பங்களாதேஷ்ல அப்படின்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். அதுல நான் போட்டியிட மாட்டேன்னு வந்து பாத்தீங்கன்னா இந்த யூனிஸ்ன்றவர், அதாவது இடைக்கால ஒரு ஆக்டிங் பிரதமர் மாதிரி இருக்கார், ஆர்மி தான் வந்து ரூல் பண்ணுது, பட் அவர் ஒரு மாதிரி இருக்கார். ஸோ இந்த பிரதமர் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ சேலஞ்சிங்கான மற்றும் முக்கியமான முடிவுகளை வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் எடுக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். குறிப்பா கடந்த வாரத்துல அவர் ஒரு செயலை செஞ்சிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவை சுத்தி ஒரு பெரிய பொலிட்டிக்கல் புயலே வந்து கிளப்புற மாதிரி ஒரு விஷயத்தை அவர் பண்ணாரு. ஒன்றும் பெருசா எடுத்துக்க போறது கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. பங்களாதேஷ்ன்றது ஒரு நமக்கு ஒரு ஆளே கிடையாது. பட் இருந்தாலும் அவர் பண்ணியிருக்காரு. பாகிஸ்தான் ராணுவ தளபதியினோட சீக்ரெட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீட்டிங்கை அவர் நடத்திருக்காரு இந்த சனிக்கிழமை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். யூனிஸ் பாகிஸ்தானுடைய ஒரு மிக உயர்நிலை பதவியில் இருக்கக்கூடிய ராணுவ தளபதியான ஜெனரல் ஷஹீர் ஷிம்ஷாத் மிஸ்ரா அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா டாக்காவில் சந்திச்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. இவர் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் ராணுவ தலைமை தளபதி இருக்காரு இல்லையா, அசிம் முனீர், அவரோட கொஞ்சம் அதிகாரம் வந்து படைச்சவர் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இந்த சந்திப்புல இருதரப்பு முதலீடு, ராணுவ ஒத்துழைப்பு மற்றும் கனெக்டிவிட்டியை பத்தி வந்து அவங்க பேசினாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் நல்ல விஷயம் தான். ரெண்டு நாடுக்குள்ள நீங்க வந்து பேசுங்க, கனெக்டிவிட்டி வச்சுக்கோங்க, ராணுவ ஒப்பந்தம் வச்சுக்கோங்க, எல்லாமே வச்சுக்கோங்க. பட் ராணுவ தளபதி தான் வந்து பாகிஸ்தானுடைய வெளியுறவு கொள்கையை வந்து டிசைட் பண்ற வந்து ஒரு சிரிப்பான விஷயம் தான். பிரதமர்னு ஒருத்தர் இருப்பாரு, அவர் சும்மா டம்மியாவே போவார் வருவாரு. இங்க பேக்ரவுண்ட்ல ஆர்மி தான் அங்கேயுமே வேலை செய்யும். சமீப காலமா பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்ல இருந்து பல ராணுவ குழுக்கள் வந்து வங்கதேசத்துக்கு பயணம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இந்த சூழல்ல இந்த சந்திப்பு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமானதா நம்ம பார்க்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரலாற்றை வந்து மறந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சை பங்களாதேஷும் பண்ணியிருக்கு. அதாவது பங்களாதேஷ் மக்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல படுகொலை செஞ்ச பாகிஸ்தானை வந்து பாத்தீங்கன்னா முகமது யூனிஸ் அரசு வந்து இப்போ மறந்துட்டாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈஸ்ட் பாகிஸ்தான் வந்து பங்களாதேஷ்ன்ற பேரை வந்து கொடுத்தது. இந்த பேரை வாங்கி கொடுத்தது நம்ம தான். பாகிஸ்தான் ராணுவத்தை வந்து பொல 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 பொலன்னு பொளந்து அடி அடின்னு அடிச்சு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணாயிரம் ராணுவ வீரர்கள் சரணடைஞ்சாங்க. எங்கேயுமே நடக்காத ஒரு ஹையஸ்ட் சரண்டர் அப்படின்னு உலகத்துல வந்து நம்ம ஹிஸ்டரியை எழுதி வச்சிருக்கோம். ஏற்கனவே ராஜ்நாத் சிங் சொன்னார் இல்லையா, ஹிஸ்டரி நாங்கள் எழுதுவோன்ட்டு. திருப்பவும் அதே மாதிரி ஒரு ஹிஸ்டரி எழுதினாதான் சரி வரும்னு நினைக்கிறேன். பட் இந்த ஹிஸ்டரியை நம்ம எழுதி வச்சிருக்கோன்றதை வந்து பாத்தீங்கன்னா மறந்து போயிட்டார் யூனிஸ். யூனிஸ் பிறந்ததுக்கு காரணமே நம்ம தான். இன்கேஸ் அவர் பாகிஸ்தானுடைய பிடியில இருந்திருந்தாங்க, ஈஸ்ட் பாகிஸ்தான் இருந்தா அவர் பிறந்துட கூட மாட்டார். ஏன்னா அவ்வளோ மர்டரை வந்து பாகிஸ்தான் ஆர்மி அந்த காலகட்டங்களில் பண்ணாங்க. ஆனா அவங்க காவுந்து பண்ணதே நம்ம தான் மறந்து போயிட்டாரு யூனிஸ். சரி, யூனிஸ் ஆட்சிக்கு வந்த இந்த ஒரு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட உறவு வந்து பாத்தீங்கன்னா அபாரமா வளர்ந்துருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸும் இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா இந்த விசா தளர்வு பண்ணியிருக்காங்க. இப்போ பாகிஸ்தானிகள் வந்து பாத்தீங்கன்னா வங்கதேசத்துக்கு போக பாதுகாப்பு அனுமதி வந்து தேவையில்லை அப்படின்னு நம்ம சொல்லப்படுது. இப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏற்கனவே ஒரு ஒரு பாகிஸ்தானும் எல்லாம் என்ட்ரி ஆகணும்னா அவங்க ஏன் வராங்க, எதுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் ஹசீனா பீரியட்ல இதெல்லாம் பண்ணாங்க. பட் இப்போ அதெல்லாம் தேவை கிடையாது. அவங்க வந்து யார் வேணா அனுப்பலாம். ஸோ என்ன பண்ணலாம், அவங்க தீவிரவாதிகளை அங்கேருந்து அமுச்சு வச்சுட்டு ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட் வழியா நமக்கு அனுப்ப முடியும் அப்படின்ற ஒரு பிளானுக்கு அவங்க வந்திருக்கலாம். ஸோ அதை கூட அவங்க பண்ணலாம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா உயர்நிலை அதிகாரிகளுடைய விசா வந்து பார்த்தீங்கன்னா கூட இல்லாம வந்து டாக்காவுக்கு போகலாம்னு சொல்லப்படுது. ஒரு முக்கியமான ஹையர் அபிஷியல்ஸ் எல்லாருமே வந்து பாகிஸ்தான்ல இருந்து பங்களாதேஷுக்கு ஈஸியா உள்ள நுழைஞ்சிட முடியும், எந்த ஒரு விசா ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேரடி தரை வழி மற்றும் கடல் வழி பாதையை வந்து உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தானுக்கு நேரடியாக கடல் வழி பாதையை வந்து பார்த்தீங்கன்னா யூனிஸ் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. முன்னாடி பார்த்தீங்கன்னா மறைமுக வர்த்தகம் மட்டும்தான் வந்துட்டு இங்கிருந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்றோம். அடுத்தது பார்க்கும்போது விமான சேவையை வந்து இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. டாக்காவுக்கும் கராச்சிக்கும் இடையிலான நேரடி விமான சேவையை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாசத்துல தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு பெரிய கனெக்டாகவும் நம்ம பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வர்த்தக கட்டுப்பாடுகளை நீக்கிட்டாங்க ரெண்டு பேருமே. பாகிஸ்தானோட பொருட்களுக்கு டாக்காவில இருந்து கடுமையான சோதனைகள் நிறைய இன்ஸ்பெக்ட் பண்ண தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க என்ன அனுப்புவாங்க நமக்கே தெரியும். இந்த கட்டுப்பாடுகள் வந்து இப்போ தளரப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த ஒரு வருஷத்துல மட்டும் யூனிஸ் பாகிஸ்தான் பிரதமரை மூன்று முறை வந்து சந்திச்சிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ பாத்தீங்கன்னா இஸ்லாமாபாத்துக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா போகிறதுக்கு அவருக்கு ரிப்பீட்டடா வந்து அழைப்புகள் வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். இந்தியாவுக்கு இது எதை குறிக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்துல இந்தியாவுக்கு ஒரு நம்பகமான கூட்டாளியா வந்து இருந்துச்சு. அவங்க பாகிஸ்தானை வந்து பாத்தீங்கன்னாக்கா விலக்கி வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ அவங்க ரெண்டு பேரும் நெருங்கி வர்றது இந்தியாவுக்கு ஒரு பெரிய விஷயமா தான் நம்ம பார்க்கிறோம். இந்தியாவோட முப்படை தளபதி வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய சீஃப் ஆஃப் ஆர்மி ஸ்டாஃப் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, இந்த புதிய கூட்டணியை பத்தி பகிரங்கமாகவே ஒரு எச்சரிக்கையும் அவர் விடுத்திருக்காரு. இது டெல்லிக்கு ஒரு பிரச்சனையா அமையலாம் அப்படின்றத வந்து அவர் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இது ஒரு பிரச்சனையா தான் நமக்கு அமையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அது மட்டும் இல்லாம சீனா, பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசம் இந்த மூன்று பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பாயிண்ட்ல வராங்க, அது ஒரு அச்சுல வராங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். பிராந்தியத்தினோட பாதுகாப்புக்கு வந்து இந்த நிலைப்பாட்டுக்கு இது ஒரு அச்சுறுத்தலாகவும் அமையத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சீனா ஏற்கனவே வந்துட்டு இந்த மாதிரி சில்லுண்டி வேலைகள்லாம் பண்ணுவாப்ல. அது இல்லாம பாகிஸ்தான் நமக்கு தேவை வேணாம், நேரடியாகவே நம்ம கிட்ட பிரச்சனைகள்லாம் வருவார், இல்ல பேக்ரவுண்ட் வழியாகவும் வருவார். ஸோ பங்களாதேஷ் ஆல்ரெடி நமக்கு இப்போ அப்போனண்ட் ஆயிடுச்சு. இவங்க மூணு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா பல குளறுபடிகள், பல பிரச்சனைகளை நமக்கு வந்து நம்மளோட ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்லையும் அவங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவுக்கு பெரிய தலைவலி வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்துட்டு வனபிலிட்டி இருக்கு அப்படின்னு நம்ம வந்து இதெல்லாம் பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூழ்நிலையால ஏற்பட போற மிகப்பெரிய ஒரு ஆபத்தை வந்து இந்தியனுடைய வடகிழக்கு மாநிலங்கள் தான் வந்து சந்திக்கும். இந்த வங்கதேச வங்கதேசத்தினுடைய நீண்ட எல்லைகளை கொண்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஈஸ்டர்ன், அதாவது நம்மளுடைய ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ஸ் தான் இருக்குது. ஸோ பங்களாதேஷ் என்ன பண்ணலாம் அப்படின்னா அங்க இருக்கிற பிரச்சனைகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா தூண்டி விடலாம், இதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இதை நிரூபிக்கிற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் யூனிஸ் வந்து சீனாவுக்கு போன போது ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயத்தையும் அவர் பேசினார். அந்த தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஏழு சகோதரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மாநிலங்களுடைய நிலத்தால சூழப்பட்டிருக்கு, அது வந்து எல்லாமே வந்து லேண்ட் லாக்டா இருக்கு அந்த ஒரு மாநிலங்கள்லாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த கடலை அடையறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷுக்கு மட்டும்தான் வழி தெரியும், எங்களுக்கு மட்டும் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வயபிள் இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இது சீனா பொருளாதாரத்தினோட மிக ஒரு எக்ஸ்டென்ஷனா வந்து இருக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட், அதாவது நம்மளுடைய இந்த ஆறு மாநிலங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில பங்களாதேஷனுடைய பார்டர் இருக்கிறதுனால கடல் மூலியமா அவர் வந்து போகிறதுக்கு இவங்க எல்லாமே லேண்ட் லாக்டா இருக்கு, கடல் மூலியமா போறதுக்கு எங்க வழியா தான் போய் ஆகணும். நீங்க வந்து இங்க ஆக்கிரமிப்பு பண்ணாலோ அல்லது நீங்க வியாபாரம் பண்ணாலோ உங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும் இங்க இருந்து வந்து வர்த்தகம் பண்றதுக்கு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மறைமுகமான நம்மளை வந்துட்டு தாக்கியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம இங்க இந்த விஷயத்துல பார்க்கணும். இதை அவர் எங்க போய் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நம்மளோட அண்டை நாட்டு தலைவர் வந்து சீனாவில் போய் உட்காந்துக்கிட்டு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை பத்தி அவர் வந்து பேசுறாரு அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து ஒரு நார்மலான பேச்சுலாம் கிடையாது. இது ம மனதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வன்மத்தை வந்து கக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம இங்க பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சர்ச்சையை கிளப்புற ஒரு ராணுவ கிஃப்ட். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம வந்து பார்க்குறோம். இந்த டாபிக் வந்ததுக்கு காரணமே யூனிஸ் பண்ண ஒரு கிரிமினலான விஷயம் தான். அதாவது இந்த வாரத்தில் நடந்த இன்னொரு சம்பவத்தினோட விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது யூனிஸ்னுடைய நோக்கத்தை இன்னும் வந்து இது தெளிவுபடுத்தி அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். பாகிஸ்தான் ராணுவ தளபதிக்கு யூனிஸ் வந்து ஒரு புத்தகத்தை வந்து பரிசளிச்சாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த புத்தகத்தோட அட்டை பகுதியில் பார்த்தீங்கன்னா இருக்கிற வங்கதேச வரைபடம், அதாவது பங்களாதேஷோட மேப் வந்து வச்சிருக்காரு. இது இந்தியாவோட வடகிழக்கு மாநிலங்களோட சில பகுதிகளை வந்து சேர்த்திருக்கு அப்படின்றாரு. அவரோட மைண்ட்ல என்ன இருக்கு அப்படின்னா இந்தியாவோடைய ஈஸ்டர்ன் ஃபண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி அவர் திங்க் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். கனவு கனவு கண்டாரான்னு தெரியல, மேப்பை எழுதி வச்சுட்டார். ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா தன்னோட எல்லா அண்டை நாடுகளிலும் விடவும் வங்கதேசத்தான் வந்து பாத்தீங்கன்னா மிக நீளமான ஒரு எல்லையை வந்து பார்க்குது அப்படின்னு சொல்ல முடியும். அதாவது கிட்டத்தட்ட நாலாயிரத்தி தொண்ணூத்தாறு கிலோமீட்டர் கொண்டிருக்கக்கூடிய நீளமான ஒரு எல்லையை வந்து நம்ம வந்து பங்களாதேஷுக்கு தான் வச்சிருக்கோம். மெயினாக பார்க்கும்போது வெஸ்ட் பெங்கால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து வெஸ்ட் பெங்கால் இதுதான் வங்கதேசத்தோட அதிகபட்ச எல்லையை வந்து பார்க்குது. அதனால தான் வெஸ்ட் பெங்காலில் வந்து இவங்க என்ன பண்ணிடுவாங்க, அகதி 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 அகதின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் அங்கே அமிச்சு வெஸ்ட் பெங்கால் இப்போ வேற ஒரு மாநிலமாக மாறி போயிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அசாம். அசாமா பொறுத்தும் பார்க்கணும் வந்து இது வந்து பார்டரை வந்து ஷேர் பண்ணுது, மேகாலயா ஷேர் பண்ணுது, திரிபுரா வந்து ஷேர் பண்ணுது, மிசோரம் ஷேர் பண்ணுது. இது இந்த இந்த எல்லா மாநிலமும் வந்து பங்களாதேஷோட பார்டரை வந்து ஷேர் பண்ணுதுன்னு நம்ம பார்க்குறோம். ஒரு நாட்டோட தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக விவாதிக்கப்படாம வந்து எடுக்கக்கூடிய ஒரு முடிவு கிடையாது. அதாவது நான் போய் ஒருத்தருக்கு ஒரு கிஃப்ட்டை கொடுக்குறேன், நான் ஒரு நாட்டோட தலைவர், நான் இன்னொரு நாட்டோட ஒரு முக்கியமான அதிகாரி கிட்ட ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன். அந்த கிஃப்ட்ல என் நாட்டோட மேப்பு அது கிடையாது, ஆனா நான் என்ன பண்றேன், என்னோட ஆம்பிஷனை ஒரு மேப்பா போட்டு அவர்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னா இது வந்து உலகத்துல ஒரு சரி அந்த பர்டிகுலர் நாட்டுக்கும் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளா மாறும்ன்றது தெரிஞ்சுதான் நான் கொடுக்குறேன். இதை நான் விவாதிக்காம, அதாவது என் நாட்டில் இருக்கக்கூடிய ராணுவத்திட்டையோ, அதாவது பங்களாதேஷை பொறுத்தவரைக்கும் ராணுவத்தை தான் விசாரிச்சாகணும், ராணுவம் என்ன சொல்லுதோ அதான் அவரு பண்ணி ஆகணும். ஸோ அந்த நாட்டில் நான் விவாதிக்காம இதை நான் கொடுத்துருக்க முடியாது அப்படின்றத இங்கே பேசு பொருள். அதனால யூனிஸினுடைய பேக்கர்ஸ் கண்டிப்பாக இதை வந்து ஆதரிச்சு தான் அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நாடே வந்து இப்போதைக்கு இந்தியாவுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஒரு பெரிய அலாம் பெல் மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க மனசுல இந்தியாவுடைய ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் வாழறாங்க அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியுது. அடுத்து எதிர்காலத்தில் என்ன சொல்யூஷன் இதில் அப்படின்னு பார்க்கும்போது கடந்த காலத்தில் இந்த வங்கதேச எல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு ஆயுத கடத்தல், போதைப் பொருள் கடத்தல், சட்டவிரோதமாக வந்து குடியேறது, நான் சொன்னேன் இல்லையா அந்த மைக்ரண்ட் இஷ்யூ நிறைய இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான் இந்த வெஸ்ட் பெங்கால், இந்த பங்களாதேஷ் தான் அனுப்பிச்சிட்டே இருப்பாங்க. இப்போ யூனுஸ் இந்த நகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழைய அச்சுறுத்தல்கள் வந்து திரும்ப வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்தை உண்டாக்குச்சு. அதாவது நம்ம வந்து பார்டரை வந்து ரீசெண்ட் டேஸ்ல இந்த டென் இயர்ஸ்ல பயங்கரமா கிடுக்கு பிடி பிடிச்சிருக்கோம். அங்கே வந்து பெட்ரோல் ஜாஸ்தி ஆகிருக்கும், அங்கே போய் ஃபென்சிங் பயங்கரமா இருக்கு, அங்கேருந்து உள்ள ஒருத்தர் கூட நுழைய முடியாது இல்லீகலா. இப்போ முன்ன அப்படி கிடையாது. முன்னெல்லாம் வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு ஆடு மாடு மேய்க்கிறேன்னு வந்துருவாங்க, ட்ரேட் பண்றேன்னு வந்துருவாங்க, என் சொந்தக்காரங்க அங்க இருக்காங்க வந்துருவாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வந்து போயிட்டு இருந்தாங்க. இங்கே வந்து செட்டில் ஆனாங்க. ஆனால் இப்போ அதெல்லாம் பண்ண முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துட்டு நம்மளுடைய கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கிறது தான் இங்கே ஒரு முக்கியமான விஷயம். பட் மீண்டும் வந்து இந்த பிரச்சனையை வந்து யூனிஸ் கவர்மெண்ட் கொண்டு வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இதுல ஒரு சின்ன சந்தோஷமான செய்தி, சந்தோஷமான செய்தியா இல்லையான்றது நமக்கு அந்த முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும். பட் அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது பிப்ரவரி மாதம் வந்து ஒரு புதிய அரசு வரப்போகுது அங்கே அப்படின்னு நம்ம சொல்றாங்க. அந்த அரசு இவரை விட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ராக்டிக்கலாக வந்து நடந்துக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அது வரைக்கும் யூனிஸ் இந்த செயல்பாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பங்களாதேஷ் உறவுல வந்து ஒரு கிரைசிஸை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம வந்து பார்க்குறோம். ஓகே, ஸோ என்னதான் அங்கே ஒரு புது அரசே வந்தாலும் இப்போ இருக்கிற கவர்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்மி கண்ட்ரோல் இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். ஷேக் ஹசீனா அவங்க தான் வந்துட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவராக அங்கே பார்க்கப்படுது. அங்கே டெமோக்ரஸி இப்போ கிடையாது. மீண்டும் வந்து ஒரு எலெக்ஷனே வந்தாலும் அந்த கவர்மெண்ட் வந்து டெமோக்ரஸி கண்ட்ரோலில் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆர்மி தான் இப்போதைக்கு அங்கே எலெக்ஷனே நடத்துது. அப்படின்னும் போது அதுலேருந்து செலக்ட் ஆகி வரக்கூடிய தலைவர் கண்டிப்பாக யூனிஸனுடைய பாதையை தான் வந்து பார்ப்பார் அப்படின்னு தெரியப்படுது. கண்டிப்பாக இந்தியாவில் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மேலும் வந்து நம்மளுடைய பவரை அப்பப்போ பங்களாதேஷில் லைட்டாக காமிச்சாதான் இந்த மாதிரி விஷயங்களை அவங்க ஈடுபட மாட்டாங்கன்றதும் இங்கே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஓகே மக்களே, இதில் ஒரு இன்ஃபர்மேட்டிவான விஷயம் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.